யாழ்ப்பாணத்தின் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவ பெருவிழாவின் தீர்த்தோற்சவம் சண்முக புஷ்கரணி தீர்த்தகேணியில் இன்று காலை இடம்பெற்றது. விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை, ஸ்தம்ப பூஜை என்பன இடம்பெற்று ஆலய தீர்த்தகேணியில் தீர்த்தோற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராக பிள்ளையார் மற்றும் சண்டீஸ்வரருடன் உள்வீதி வெளிவீதி வலம் வந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்தார். வெள்ளியலி வாகனத்தில் பிள்ளையாரும், வெள்ளிமயில் வாகனத்தில் முருகப்பெருமானும், வெள்ளியருது வாகனத்தில் சண்டீஸ்வரரும், வெள்ளிமயில் மற்றும் வெள்ளியன்ன வாகனங்களில் வள்ளி தெய்வானை ஆகியோரும் வீதி வலம் வந்தனர். தீர்த்த திருவிழாவுக்கு நாட்டின் பல பாகங்களிலும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை பல அடியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தும் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் முருகப்பெருமானை வழிபட்டனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இருபத்தி ஐந்து நாள் கொண்ட மகோற்சவத்தில் இன்று மாலை கொடியிறக்கமும் நாளை பூங்காவனமும் நடைபெற்று வைரவர் உற்சவத்துடன் மகோற்சவ பெருவிழா நிறைவு பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.